Praise the Lord. இன்றைய நாளிலும் ஆண்டவர் நம்மோடு இடைப்படுகிற வார்த்தை சங்கீதம் பதினான்கு இரண்டாம் வசனம். தேவனை தேடுகிற உணர்வுள்ளவன் உண்டோ என்று பார்க்க கர்த்தர் பரலோகத்திலிருந்து மனுபுத்திரரை கண்ணோக்கினார். ஆமென். பாருங்க, ஆண்டவர் அவரை தேடுகிற உணர்வுள்ள இருதயமுடைய பிள்ளைகள் இருக்கிறார்களா அப்படின்னு சொல்லி பரலோகத்திலிருந்து மனுபுத்திரர்களை கண்ணோக்கி பார்க்கிறாராம். இன்றைக்கு ஆண்டவர் அப்படி கண்ணோக்கி பார்க்கும் பொழுது நம்மை கண்டு கொள்வாரா? நாம் உணர்வுள்ள இருதயத்தோடு ஆண்டவரை தேடுகிறவர்களாக இருக்கிறோமா? அடுத்ததாக வேதவசனம் சொல்லுகிறது, எல்லாரும் வழி விலகி ஏகமாய் கெட்டு போனார்கள், நன்மை செய்கிறவன் இல்லை, ஒருவனாகிலும் இல்லை. பாருங்க, எல்லாரும் வழி விலகி ஏகமாய் கெட்டு போனார்களாம். ஆண்டவரை உண்மையாய் தேடுகிற ஒருத்தர் கூட இல்லை அப்படின்னு சொல்லி வசனம் நமக்கு சொல்லித் தருகிறது. இன்றைக்கு உண்மையான நிலைமையும் அதுதான். ஆண்டவருடைய பிள்ளைன்னு சொல்கிறோமே தவிர உண்மையாய் ஆண்டவருடைய பிள்ளையாக இருக்கிறோமா? உணர்வுள்ள இருதயத்தோடு ஆண்டவரை தேடுறோமா? ஆண்டவரை நேசிக்கிறோமா? அவர் பரிசுத்தர், ஆகையால் நீங்களும் பரிசுத்தராக இருங்கள்னு சொல்லி வசனம் சொல்லுகிறது. நாம் அப்படி இருக்க வேண்டும்னு சொல்லி ஆண்டவர் விருப்பப்படுகிறார். நம்ம பரிசுத்தமாக வாழ்கிறோமா? தாயை போல பிள்ளை, தகப்பனை போல பிள்ளை இருக்கணும்னு சொல்லி பெற்றவர்கள் எதிர்பார்ப்பதுண்டு. அதே போல தானே நம்ம பரம தகப்பனும் நாமும் அவரை போல வாழ வேண்டும் என்று சொல்லி விரும்புகிறார். ஆண்டவருடைய பிள்ளைகளாய் உலகத்தில் உலகத்தாருடைய பார்வைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆண்டவர் உணர்வுள்ள இருதயமுள்ள பிள்ளையை தேடும் பொழுது நம்மை கண்டு கொள்வாரா? அப்படி ஒருவேளை ஆமாம், ஆண்டவர் பார்க்கும் பொழுது என்னை கட்டாயம் நிச்சயமாக பார்ப்பாங்க, நான் ஆண்டவர் உண்மையாக தான் தேடுறேன்னு சொன்னால் நீங்கள் பாக்கியவான்கள். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் நம்ம கிட்ட மாற்ற வேண்டிய குணங்களை மாற்றி ஆண்டவர் எதிர்பார்க்கிற பரிசுத்தத்தை நம்ம கிட்ட கொண்டு வந்து அவர் வாஞ்சையோடு ஆசையோடு அவருடைய பிள்ளைகளை நேசிக்கிற பிள்ளைகளை தேடும் பொழுது முதலாவதாக நம்மை தெரிந்து கொள்ள வேண்டும், நம்மை கண்டு கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட சந்தோஷத்தை நாம் ஆண்டவருக்கு தரும் பொழுது அவர் இந்த உலகத்தையே படைத்தவர், இந்த உலகத்தில் உள்ள அத்தனை ஐஸ்வர்யங்களும் அவருக்குரியது. அதை உங்களுக்கு தந்து உங்களை ஆசீர்வதித்து உங்களை மகிழ்விக்க அவர் சித்தமுள்ளவராயிருக்கிறார். அதனால உணர்வுள்ள இருதயத்தோடு உண்மையான பாசத்தோடு ஆண்டவரை தேடுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.